அதனால தயவு செய்து அண்ணே, முன்னால் நிக்கிறவங்க கொஞ்சம் சைட்ல நில்லுங்கண்ணே, கொஞ்சம் சைட்ல நில்லுங்கண்ணே, நில்லுங்கம்மா. எல்லா பேத்துக்கும் கொடுக்க சொல்லியிருக்கோம். அதனால நீங்க வந்து ஒழுக்கமா ஒருவருக்கு பின்னால் திட்டத்தை போனா கொடுத்துடலாம். நீங்க ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் முண்டி அடிச்சுக்கிட்டு நாம
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய அன்போடு செய்திருக்கக்கூடிய இந்த பகுதி கழகத்தினுடைய பொறுப்பாளர், இந்த வட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவர்களே, மாரியப்பன் அவர்களே, சதீஷ் அவர்களே, ரேஷன் கடை அண்ணன் கருப்பு அவர்களே, பாரதி கடை நடத்தக்கூடிய அண்ணன் மணி அவர்களே, இன்றைக்கு இவ்வளவு பெரிய விழா எடுப்பதற்கான காரணம் என்னவென்றால், இந்த தளம் கிடைத்ததென்றால் அதிலே பயணிப்பதற்கு மிகவும் எளிமையாக இருக்கும். நம்முடைய அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு அந்த கொள்கையை சீர்வது கேலிக்கூத்தாக இருக்கின்றது.
ஆரம்பி ஆரம்பிங்க.
அண்ணன்.
உதவிகளை தலைமை செயற்குழு உறுப்பினர்
அண்ணா தள்ளி வா. அண்ணா, ஒரு ஆளா வாங்க, ஒரு ஆளா வாங்கம்மா, ஒரு ஆளா.
மதுரை மாநகர மாவட்டத்துடைய செயலாளர் பாசமிகு அண்ணன் கோ தளபதி எம்எல்ஏ அவர்களுடைய.
அண்ணே தயவு செய்து கூட்டத்தை குறைச்சு ஒரு ஒரு ஆளா வாங்க, வாங்கிட்டு போங்க. தயவு செய்து முதல் ஆட்டோ டிரைவர் ஓ போட்டோகிராஃபர் பூரா சைட்ல போனேன். இந்த பாருங்க, இங்க இருக்காங்க. ஓரமா போங்க. ஆட்டோ டிரைவர் பூரா ஒழுக்கமான ஒரு ஒரு ஆளா வாங்கப்பா. ஆட்டோ டிரைவர் பூரா ஒவ்வொருத்தரா வாங்க. இந்த மீடியாக்காரங்க கொஞ்சம் ஓரமா இருக்குங்களேன். நீங்க தான் மறைச்சு நிக்கிறீங்க, கொஞ்சம் ஓரமா இருங்க. அவங்க வர்றது தெரியல. போஸ் ஏ சிவா, ஏ போஸ் வா போயிருந்தா சிவா இந்த வராப்புல பாரு. ஏ இன்பா, இந்த அவனை அனுப்பிவிடு, ரெஸ்ட் போட அவனுக்கு. ஆட்டோ ஆட்டோ இருக்கு. சரி, இப்ப பெண்களுக்கு சேலை வழங்குற ஒவ்வொருத்தரா வாங்கம்மா. அம்மா, இப்ப பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அருமையன் தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் தனச்செல்வம் அவர்களும், இப்பொழுது அறுபத்தி நான்காவது வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் நாகஜோதி சிவா அவர்களும் இதோ வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். வரிசையா வாங்கப்பா. எப்பா கொஞ்சம் தள்ளாதீங்க, அந்த பொம்பளையாளுக்கு பூரா சேலையை கொடுத்து விடுங்க, முடிச்சிருங்க. ஹலோ, இப்பொழுது அறுபத்தி நான்காவது வட்டக்கழகத்தினுடைய செயலாளரும் அருமை சகோதரர் நாகஜோதி சிவா அவர்களும் பகுதி கழகத்தினுடைய செயலாளர் தனச்செல்வம் அவர்களும் இப்பொழுது உணவு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எப்பா, அந்த முன்னால் இருக்க கூட்டத்தை.